Hi friends, welcome to village lifestyle. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். நம்ம அம்மா வீட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரின்ட்டு நம்ம சித்திரை பிறந்த அன்றைக்கி போகலான்னு பார்த்தோம். அன்றைக்கி போக முடியல. சரி இன்றைக்கி போகலான்ட்டு கிளம்பியிருக்கோம். யார் யார் போகிறோம், போகக்குள்ளே நம்ம என்னென்ன பார்த்தோம், எங்கெங்கே போனோங்கிறதையும் பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலையிலே கிளம்பிட்டோம். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால பசங்க ஸ்கூல் லீவில் இருக்காங்க அப்படின்ட்டு சின்ன பாப்பா மட்டும்தான் அழைச்சிட்டு போயிருந்தோம். பெரிய பாப்பா வரலன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு படிக்கிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டிலேருந்து நானும் சின்ன பாப்பாவும் தான் போயிருந்தோம். பாருங்கள், நம்ம வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். எண்ணெய் வத்தி கற்பூரம் பூவு தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். பழம் எல்லாம் அண்ணி வாங்கியிருக்காங்க, அப்படி எடுத்துகிட்டு வருவாங்க அவங்க. 7 மணிக்கு கோயிலுக்கு போகணுன்னு அண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் அண்ணி 7 மணிக்கு போகணுன்னு சொன்னால் எப்படியும் 8 9 மணி ஆக்கிடுவாங்க டைமு. அவங்க வந்து சீக்கிரமாக கிளம்ப மாட்டாங்க. நம்ம ஆனால் கிளம்பிட்டோம். நம்ம 7 மணிங்கிறதுனால 5 மணிக்கே கிளம்பி உட்காந்துட்டோம். சின்ன பாப்பாவும் எழுந்து அப்புறம் குளிச்சுட்டு அவங்க வந்தாங்க. அவங்களுக்கு தலைவாரி விட்டுட்டு இருந்தேன். நம்ம வந்து ஊர்லேருந்து தம்பி வந்திருந்தான் மொதல் நாள். அவன் வந்து பலாப்பழம் ஒன்று எடுத்துகிட்டு வந்தான். அந்த பலாப்பழத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த பலாப்பழம் தான் அவன் எடுத்துகிட்டு வந்தது. நல்லா பெருசாக தான் இருந்தது. என் தங்கச்சி ஆனால் ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டான் அந்த பழத்தை. அப்புறம் அண்ணி ஃபோன் போட்டாங்க, கிளம்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் ரெடியாக தான் இருந்தோம். நம்ம வந்து ஸ்கூட்டியில் தான் போயிருந்தோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு அண்ணி, தம்பி, அண்ணோட பாப்பா 3 பேர் அவங்க போயிருந்தாங்க. நானும் நம்ம சின்ன பாப்பாவும் பின்னாடி போயிட்டு இருந்தோம். வாங்க பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இயற்கை அழகே அழகு தான். பாருங்கள், காலையில் இதெல்லாம் பார்க்க ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ஏன் நான் பிறந்த ஊர்லேயும் இப்படி தான் இருக்கும். சுற்றி கொல்லை இருக்கும், நடுவில் வந்து வீடு இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் பச்சை பசேர்னு இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொடுப்பனை வேணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த மாரி பச்சை பசேர்னு தான் இருந்தது. நம்ம கோயிலுக்கு போகிற வழி தாங்க இது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. கொல்லை வழியாக தான் போனோம். அடுத்து ஊர் வந்துருச்சு பாருங்கள். இதுதான் வந்து வள்ளலார் ஐயா பிறந்த ஊர், மருதூரும்பாங்க. இங்கே தான் இருக்குது. இங்கே தான் வந்து ஐயா கோயில் இருக்குது. நம்ம வரும்போது பார்க்கலாம். இப்போ டைம் இல்லை. நம்ம போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து நம்ம வள்ளலார் ஐயா கோயில் போயிட்டு தான் வருவோம். பாருங்கள், நடுவில் ஒரு இடத்துல நிறுத்தியாச்சு. ஏன்னா வாய்க்கால்லாம் தண்ணி போயிட்டு இருந்தது. அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்புறம் பாப்பாலாம் அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்ட்டு தம்பி வந்து நான் டிஃபன் வாங்கிட்டு வரேன்ட்டு அவன் போயிட்டான் எங்களை இங்கே விட்டுட்டு. நாங்கள் வந்து தண்ணி ஓடையை பார்த்துக்கிட்டு பேசிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் 2-3 வீடியோ எடுத்திருந்தோம் இங்கேயும். முன்னால் பார்த்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இயற்கை அழகே அழகு தாங்க. அதுக்கு ஈடு எதுவுமே ஆகாது.
பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம வந்து கிளம்பியாச்சு. பாருங்கள், நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து இந்த கோயிலுக்கு வந்தாலே என் மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது என்னங்கிறதே தெரியாது. எனக்கு வீரனாரை பார்த்தா அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது. அந்த வந்து இறங்கி அந்த முகத்தை பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் விரும்பி கும்பிட்ற சாமி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இஷ்ட குலதெய்வம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வீரனார் தான். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. எங்கள் அப்பா ஸ்தானத்தில் பார்ப்பேன் வீரனாரை நான். எங்கள் அப்பாவுக்கும் மேலேன்னு கூட சொல்லலாம். நல்லா பெரிய கோயிலுங்க, நல்லா சக்தி வாய்ந்த கோயிலுன்னு சொல்லலாம். நமக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் வந்து வச்சுட்டு போய் அடுத்து ஒரு மாதமோ இல்லை அது ஏதோ ஒரு டைமுக்குள்ளே கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்தாண்ட பிள்ளையாரும் அதுக்கு இந்தாண்ட முருகரும் இருப்பாங்க. அதை தாண்டி தான் நம்ம அந்தாண்ட வீரன் ஐயா கோயிலுக்கு போகணும். அண்ணி அடிக்கடி வருவாங்க இங்கே. நமக்கு வந்து அம்மா வீட்டு குலதெய்வம், அவங்களுக்கு ஹஸ்பண்ட் வீட்டு குலதெய்வம். நானும் அண்ணியும் தான் இங்கே கோயிலுக்கு வருவோம். இப்போ வந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் நம்மளை கூப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன் நம்மளை பார்க்கறதுக்கு வீரனார் ஐயா. நம்ம பிள்ளையார் கோயிலில் போய் ஒரு விளக்கு போட்டுட்டு அப்புறம் தாங்க நம்ம வீரன் சாமியை பார்க்க போயிருந்தோம். வந்தோடனே ஆனால் பார்த்துட்டேன். எனக்கு பார்த்தாலே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வர டைமில் தான் பாருங்கள் அப்பாவுக்கு வந்து அபிஷேகம் நடக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா சித்திரை மாதங்கிறவங்கன்றதுனால குலதெய்வக்காரங்களாம் அடிக்கடி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அதனால் சாமிக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அது வரைக்கும் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் உள்ளே பாருங்கள், கோயில் உள்ளே ஒரு பெரிய குளம் இருக்கும். அந்த குளத்துல நடுவில் பார்த்திங்கன்னா சிவன் கோயில் இருக்கும். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ மழையெல்லாம் பெஞ்சு தண்ணி இருந்ததில் வெறும் அல்லிப்பூ தாமரைப்பூலாம் பூத்து அழகாக இருந்துச்சு. நம்மளும் வந்து ரெண்டு தாமரைப்பூ ரொம்ப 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 கஷ்டப்பட்டு என் தம்பி தான் பறித்தான் அதை. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க தாமரைப்பூ. இதே இன்னும் இந்த ரோஸ் கலர் தாமரைப்பூலாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக க்யூட்டாக இருக்கும். நம்ம எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்காட்டியும் சாமிக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்தது அண்ணி வாங்கிட்டு வந்த பூ தான் வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் சும்மா சாமி கும்பிட தான் போயிருக்கோம். படையெல்லாம் பெருசாக வைப்பாங்க. அது வீடு அண்ணா வீட்டில் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. குடி நுழையக்குள்ளே பெரிய படையலாக போடுவாங்க. அடிக்கடி படையெல்லாம் போடுவாங்க நம்ம வீரய்யா கோயிலில். அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்த பொருளெல்லாம் வந்து எடுத்து தாம்பாளத்தட்டில் அண்ணி வச்சுருந்தாங்க. சரி, நான் வீட்டிலேருந்து கொஞ்சமாக பூ எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை பிள்ளையாருக்கு கொண்டு போய் வைமான்னா நம்ம சின்ன பாப்பா தான் கொண்டு போய் பிள்ளையாருக்கு வச்சுட்டு வந்திருந்தாங்க. இது உள்ள பார்த்திங்கன்னா எல்லா சாமியுமே இருக்கும். நம்ம சுற்றி வரக்குள்ளே பார்க்கலாம் எல்லா சாமியுமே. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அடுத்து விளக்கு தாங்க போட்டோம். நானும் அண்ணியும் விளக்கு போட்டோம் சாமிக்கு. அப்புறம் வந்து அங்கே இருந்த பூசாரி அவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு தீபாரத்தனை கொடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், இது இப்போ நம்ம அண்ணா வீட்டு பாப்பா வந்து காலேஜ் போகிறாங்க. அதனால் ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்துருவோங்கிறதுனால சும்மா சிம்பிளாக அப்படியே கிளம்பி வந்திருந்தோம். வந்து கோயிலுக்கு வந்ததில் அவ்வளோ ஒரு மனசு திருப்தின்னு சொல்லலாம், அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ன்னு சொல்லலாம். போனதுலேருந்தே ஒரே சிரிப்பு தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நம்மள மாதிரி இன்னும் குலதெய்வக்காரங்களாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க சாமி கும்பிட்றதுக்கு. சித்திரை மாதம்னாலே எல்லாம் குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. நம்ம சும்மா வந்து சிம்பிளாக வந்து சாமி படைச்சிட்டு நம்ம தீபாரத்தெல்லாம் கொடுத்துட்டு வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் வந்து வாழைப்பழம் தான் கொடுத்தாங்க. அது ஆளுக்கு ஒன்றா சாப்பிட்டுட்டு உக்காந்துருந்தோம். அப்புறம் அண்ணி வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க நிறையா. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்து பூஜை பண்ண ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு தாங்க உட்காந்துருந்தோம். நான் சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ளலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தமாரி சிலையெல்லாம் பார்த்தா எனக்கு அவ்வளோ ஒரு பயமாக இருக்கும். ஆனால் இப்போ எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து எனக்கு நம்ம குலதெய்வம் நம்ம அப்பா அப்படிங்கிற மாரி ஒரு ஃபீல் ஆகும். இப்போல்லாம் பயப்பட மாட்டேன். முதல்லாம் வந்து அந்த சிலை கிட்ட அதை எட்டேருந்து பார்த்தாலே அவ்வளோ ஒரு பயம், மயக்கம் வர மாதிரி ஆகிடும். நம்மளாம் படைச்சிட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்து சரி சுற்றி வரலாம் எல்லா சாமியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சுற்றி வர்றதுக்கு தாங்க வந்திருந்தோம். எல்லா சாமி கோயிலுமே விளக்கேற்றி கற்பூரம் காமிச்சிட்டு சுற்றி வரலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு பிள்ளையார் கோயில் தான் வந்திருந்தோம். பிள்ளையாரை கும்பிட்டாச்சு. நம்ம எங்கே போனாலுமே முதல் கடவுள் விநாயகர் தான் சொல்லுவாங்க. அதனால் விநாயகரை கும்பிட்டுட்டு தான் அடுத்து எந்த சாமியாக இருந்தாலும் கும்பிடணும். விநாயகருக்கும் பக்கத்துலேயே வந்து நாகாத்தம்மா சிலை இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கும் பக்கத்தில் பார்த்திங்கன்னா கருப்பு சடமுனி அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி எல்லாமே இருக்குது. என்னதான் நம்ம கிட்ட போனாலும் அதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு கொஞ்சம் பயமாக தாங்க இருந்துச்சு. மனசுக்குள்ளே இந்த சூளம்லாம் பார்க்கக்குள்ள தைரியமாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு அச்சம், அப்படி ஏதோ ஒன்று ஒரு பயம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் சினிமாவில் தான் காட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ரியலாக பார்க்கக்குள்ள மனசுக்கு கொஞ்சம் அல்ட்டியாக இருந்தது. அப்புறம் நம்ம இங்கேயும் சாமி சூடம்லாம் கொளுத்திட்டு கோயிலை வந்து சுற்றி வந்துட்டு இருந்தோம், விநாயகர் கோயிலை. எப்பயுமே வந்து நம்ம ஈவினிங்காக தான் வருவோம். சாயந்தரம் டைமில் வந்து அதுக்கே டைம் பத்தாது, அர்ஜென்ட் அர்ஜென்ட் சாமி கும்பிட்டு உட்காந்து இருந்துட்டு போவோம். இந்த டைம் வந்து நம்ம காலையிலே வந்தால் அதிகமாக யாரும் கிடையாது. நம்ம வர வர ஒருத்தர் ஒருத்தவங்க குலதெய்வக்காரங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து முருகன் கோயில் தான் அப்படியே பக்கத்துலேயே இருக்குங்க. முருகன் கோயிலையும் வந்து கற்பூரம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு இந்தாண்ட பாருங்கள், இவங்க தான் காவக்காரங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட ஊரோட காவல்காரங்கன்னு கூட சொல்லலாம். குதிரையும் யானையும் வச்சுருக்காங்க. இதோட இது ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரியல. ஆனால் காவக்கார சாமின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேயும் கற்பூரம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. மாற்றி மாற்றி பாப்பா, அண்ணாட்டு பாப்பா, நம்ம பாப்பா எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம ஆர்த்தியை பாருங்க, தந்தத்தை பிடிச்சிட்டு இருப்பான். நான் சொன்னேன், அம்மா தந்தத்தை தூக்கிட போதுமா அப்படின்னு சொன்னால் அதனால் சிரிப்பாள். இங்கே வந்து இப்போ படையல் போடுறாங்க அப்படின்னு சொன்னால் இது உள்ளே தான் வந்து சமைப்பாங்க. சமைச்சு அங்கே தான் பந்தி போட்டு சாப்பாடு போடுவாங்க. அந்த குடோன் மாதிரி ஒன்று சைடில் இருக்கும், அதில் தான் போடுவாங்க. அடுத்து பாருங்கள், இது வந்து முனீஸ்வரன் கோயில். முனி ஐயா, முனியப்பா அங்கே இருப்பாங்க. ஆனால் செம்ம காமெடியாக இருந்ததுங்க.
முனியப்பா கோயில்லையும் கற்பூரம்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. இங்கே கீழே படித்துறை இருந்தது. அங்கே வந்து ஒரு பெரிய நத்தை வந்து மேலகே இருந்ததுனால அதை தம்பி எடுத்து காமிச்சிட்டு இருந்தான், இதான் நத்தக்கா அப்படின்னு சொல்லி. அது நம்ம அண்ணியும் தம்பியும் சொன்னாங்க, இதை சமைச்சு சாப்பிடுவாங்க, இது உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி.
பாருங்க நத்தை, இது வயலில் நிறைய கிடைக்கும். இது நீங்கள் நிறையாவும் வாங்கலாம், எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க, விலைக்கும் வைப்பாங்க. ஆனால் இது சாப்பிட்டாக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லது, எல்லா வியாதியும் தீரும். இது எங்கெங்க வயலில் கிடக்கோ எல்லாத்தையும் போட்டு வந்து தின்னுடுங்க.
நான் தான் அதை கண்டுபிடிச்சேன். யாருக்கு கனகாம்பரம் எடுத்து போயிட்டாங்க? என்ன படுக்க போற?
வா வா, டைம் ஆகுது, மணி என்ன இருக்கும்?
மணி எப்படி பார்த்தாலும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு கிளம்பிடும்.
மணி 10 ஆக 10 நிமிஷம்.
அந்த வீடியோ உனக்கு சென்ட் பண்ண போகிறேன், அது எல்லாத்துக்கும்.
பறிக்கிறதெல்லாம் எடுமா, பூ பறிக்க சிவனுக்கு வைக்க.
இதாங்க சிவன் கோயில்.
பாருங்க, இது சங்குப்பூ, சிவனுக்கு வைக்கிற பூ, சிவனுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க.
பறிச்சுட்டு வாங்க, சிவனுக்கு வைக்கலாம்.
வாங்க நம்ம சிவனுக்கு. கோயில் என்ன மீன் இருக்கு, தண்ணி உள்ள பார்த்தீங்கன்னா மீன் இருக்கு, தாமரை இருக்கு, அல்லிப்பூ இருக்கு.
உள்ள மீன் இருக்கு.
நீ
எங்க வச்சிருக்க?
நீ கும்பிடு. ஹாய் சொல்லு அம்மா, ஹாய் சொல்லு. ஐயோ பத்தியா பாருங்க, இதுதான் நம்ம கோயில். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லுங்க. குளம் சுற்றி குளம் இருக்கும், நடுவில் வந்து சிவன் இருப்பாங்க. சிவன். ஓம் நமச்சிவாய சிவாய நமக, ஓம் நமச்சிவாய சிவாய நமக, சிவ சிவாய நமக. பாருங்க, இந்த கோயிலே வந்து நடுவில் அந்த சிவன் கோயிலும் சுற்றி வந்து குளம், அதில் அந்த தாமரை பூ அதுதான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், பிடாரி அம்மன். இங்கே வந்து இந்த குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வேண்டிக்கிட்டு வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக வந்து குழந்த பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சக்தி வாய்ந்த பிடாரி அம்மன் இங்கேயும் பிடாரி அம்மனும் இருக்காங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா காலபைரவரும் பாபாவும் இது உள்ளே இருக்காங்க. பாபா சாமினா எனக்கு ரொம்ப இஷ்டம். ஆனால் இப்போ அப்போல்லாம் வாரம் வாரம் வியாழக்கிழமை அன்றைக்கி வடலூரில் இருக்குது பாபா கோயில், அங்கே போய் சாமி கும்பிடுவோம். இப்போ கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கிறோம் நானும் பாபாவும். அதனால் வந்து மனசில் இருக்கும், அதுக்கு நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டோம் வியாழக்கிழமை.
சாய் பாபா.
ஆனால் இன்னும் சரியாக அந்த பழைய மாதிரி கோயிலுக்கு போகிறதில்ல.
அடுத்து அடுத்து போயிட்டே போருவேன்.
இந்த கோவிலே வந்து செம்ம பெரிய கோயிலுங்க.
இந்த தடவை நம்ம
இதான் அத்தி.
நம்ம குலதெய்வம்.
இதெல்லாம் எவ்வளவு விலைக்கு விற்கிறோம் தெரியுமா?
பாருங்க, அடுத்து வந்து அத்திக்காய் மரம் செம்ம காய் வச்சிருக்கு. ஆனால் பழம் இல்லை, காய் வச்சிருக்கு. தம்பி வந்து அதை பறிச்சுட்டு அதில் என்ன குணங்கள் இருக்குது அண்ணியை சொல்ல சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். அண்ணி நீ சொல்கிறா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டு இருப்பாங்க. நவகிரக கோயில் தாங்க இங்கே வச்சுருக்காங்க. நல்ல பெரிய கோவில். ஆனால் இது நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அந்தந்த கோயிலுக்கும் போகிறதுக்கும் நல்லா சிமெண்டால் தரை போட்டு வச்சுருக்காங்க. சுத்தமாக இருக்கும். முந்தி கோவில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சுத்தமாக அழகாக இருக்கும். இது உள்ள மரங்களும் எல்லா மரமும் வச்சுருக்காங்க. இன்னும் நர்சரிலாம் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து லென்த்தாக போயிட்டு இருக்கிறதுனால நம்ம ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோங்க. அடுத்து புத்து கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். இப்போ புத்து கோயில் இங்கே தான் புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க போல். சின்னதாக தான் இருந்தது. நம்ம வந்து அடுத்த பார்ட்டில் இன்னும் நிறையா கோயில் உள்ள நிறையா விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். பார்ட்டு ரெண்டும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.